வணக்கம். ட்ரம்ப் அமெரிக்க அதிபராக இருந்த நேரத்தில் இந்தியாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையே மிக முக்கியமான சில பாதுகாப்புத்துறை ஒப்பந்தங்கள் ஏற்பட்டிருந்தன. அவற்றுள் ஒன்றாகும் சினூக் ஹெவி லிப்ட் ஹெலிகாப்டர்களுக்கான ஒப்பந்தம். தமது கூட்டணி நாடுகளுக்கு மட்டும் அமெரிக்கா வழங்கக்கூடிய மிகவும் முக்கியமான ஒரு ஹெவி லிப்ட் ஹெலிகாப்டராகும் சினூக். அதிக எடையுடைய ஆயுதங்களையும் மற்ற பொருட்களையும் கொண்டு செல்ல முடிந்த திறன் உள்ளதாகும் சினூக் ஹெலிகாப்டர். அந்த ஹெலிகாப்டர் வாங்குவதற்கான ஒப்பந்தம் ட்ரம்ப் அதிபராக இருந்த காலத்தில்தான் ஏற்பட்டது. அதேபோல அப்பாச்சே ஹெலிகாப்டர் வாங்குவதற்கான ஒப்பந்தம் ஏற்பட்டதும் ட்ரம்ப் காலத்தில்தான். எம் எச் சிக்ஸ்டி ரோமியோ எனப்படும் மல்டிரோல் ஹெலிகாப்டர் வாங்குவதற்கான ஒப்பந்தமும் ட்ரம்ப் காலத்தில்தான் ஏற்பட்டது. எல்லாவற்றுக்கும் மேலாக மிக முக்கியமான ஒரு ஒப்பந்தமாகும் பிரெடேட்டர் வகை ட்ரோன்கள் வாங்குவதற்கான ஒப்பந்தம். இந்தியா ரஷ்யாவிடமிருந்து எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு அமைப்பை வாங்குவதை தவிர்த்தால் எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களை கூட தர தயார் என்று ட்ரம்ப் தெரிவித்ததாக அப்போது செய்திகள் வெளிவந்திருந்தன. அமெரிக்காவின் வான் பாதுகாப்பு அமைப்பான தாடை இந்தியாவிற்கு வழங்குவதற்கான வாய்ப்புள்ளது என்ற செய்தியும் வெளியாகியிருந்தது. அவ்வாறு இந்தியாவுடன் ஒத்துழைக்க வேண்டுமென்று மிகவும் விரும்பக்கூடியவராக உள்ளார் ட்ரம்ப். அதனால் அடுத்து வரும் அவரது ஆட்சி காலத்தில் இந்தியாவிற்கு அமெரிக்காவின் தொழில்நுட்பங்களும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புள்ளது. நமது சொந்த தயாரிப்பு தேஜஸ் போர் விமானங்களில் அமெரிக்க தயாரிப்பு என்ஜின்கள் தான் பயன்படுத்தப்படுகின்றன. அந்த என்ஜின்கள் இந்தியாவிற்கு கிடைப்பதில் காலதாமதம் ஆகிறதென்ற ஒரு குற்றச்சாட்டு உள்ளது. தென்கொரியாவிற்கு தாமதமின்றி அதே வகை என்ஜின்களை வழங்குவதால் தான் இந்தியாவிற்கு வழங்குவதில் தாமதமாகிறது என்ற ஒரு கருத்தும் நிலவுகிறது. அத்தகைய காலதாமதங்கள் அடுத்து வரும் ட்ரம்ப் ஆட்சியில் தவிர்க்கப்படக்கூடிய வாய்ப்புள்ளது. அது மட்டுமல்லாது எண்பது சதவிகித தொழில்நுட்ப பரிமாற்றம் என்பது நூறு சதவிகிதமாக மாறவும் வாய்ப்புள்ளது. காரணம், சீனா இன்று விமான என்ஜின்களை தயாரிக்கிறதென்றால் அது ரஷ்ய தொழில்நுட்ப உதவியின் காரணமாகத்தான். அதுபோல் அமெரிக்காவின் தொழில்நுட்பம் இந்தியாவிற்கு கிடைப்பதற்கான வாய்ப்புள்ளது. அதன் பின்னர் அதை மேம்படுத்துவதும் மிகச்சிறந்ததாக மாற்றுவதுமெல்லாம் இந்தியாவால் முடிந்த விஷயங்கள்தான். பிரான்சும் இந்தியாவிற்கு தொழில்நுட்பம் வழங்க உறுதியளித்துள்ளது. ட்ரம்பும் இந்தியாவுடனான நட்பிற்கு மிகுந்த முக்கியத்துவம் அளிக்கிறார் என்பது தெரிந்த விஷயம்தான். அதனால் பல அனுகூலமான சாத்தியங்கள் காணப்படுகின்றன அடுத்து வரும் ட்ரம்ப் ஆட்சி காலத்தில். அதாவது நேட்டோ நாடுகளுக்கு மட்டும் வழங்கப்பட்டிருந்த சில மேம்பட்ட தொழில்நுட்பங்களும் ஆயுதங்களும் எல்லாம் இந்தியாவிற்கு கிடைக்கத் தொடங்கியது முந்தைய ட்ரம்ப் ஆட்சி காலத்தில்தான். நேட்டோ நாடுகளுக்குள்ள முக்கியத்துவம் இந்தியாவிற்கும் அமெரிக்கா வழங்குகிறது என்று அப்போது பரவலாக பேசப்பட்டது. அப்படி இருக்க இப்போது மீண்டும் ட்ரம்ப் அதிகாரத்திற்கு வரும்போது பல முக்கியமான தொழில்நுட்பங்களும் இந்தியாவிற்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ட்ரம்ப் தமது நிர்வாகத்திற்கு தேர்வு செய்துள்ள ஒவ்வொருவரும் இந்திய ஆதரவு நிலைப்பாடுடையவர்களாக இருப்பதையும் காண முடிகிறது. அதாவது இந்தியா அமெரிக்கா உறவுக்கு முக்கியத்துவம் அளிக்கக்கூடிய, இந்தியா அமெரிக்கா உறவு இந்த நூற்றாண்டின் மிகச்சிறந்த உறவு என்று நம்பக்கூடியவர்களே முக்கியமான பொறுப்புகளுக்கு நியமிக்கப்படுகிறார்கள். அதே நேரம் சீனா பாகிஸ்தான் தரப்பை கடுமையாக எதிர்க்கக்கூடியவர்களாகவும் உள்ளார்கள் அவர்கள் என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாகும். எனவே அடுத்து அமையவுள்ள ஆட்சி இந்தியாவிற்கு பல விதங்களில் நன்மை அளிக்கும் ஒரு ஆட்சியாக இருக்கும் என்று நம்பலாம். அமெரிக்காவின் நிலைப்பாடுகளும் அந்நாடு எடுக்கக்கூடிய முக்கியமான முடிவுகளும் உலகின் எந்த ஒரு நாட்டிற்கும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதாகும். அதனால்தான் அதற்கு இந்த அளவு முக்கியத்துவம் அளித்து பேசப்படுகிறது.
பொருளாதாரத்தை தவிர அனைத்து விடயங்களிலும் அமெரிக்காவிற்கு நிகரான ஒரு சக்தியாக உள்ள ரஷ்யாவை கூட அது பாதிக்கும் என்பதுதான் உண்மையாகும். ரஷ்யா மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு நாடு என்பதில் சந்தேகம் யாருக்கும் இல்லை. ஆனால் அமெரிக்காவின் தடைகளால் பெருமளவிலான பொருளாதார நெருக்கடிகளை எதிர்கொள்கிறது அதே ரஷ்யாவும். அது சீனாவிற்கும் பொருந்தக்கூடிய ஒன்றாகும். சீனா என்று அமெரிக்காவிற்கு சவால் விடுகிறோம் என்று சொன்னாலும் அமெரிக்கா நினைத்தால் அல்லது தடைகள் என்ற ஆயுதத்தை கையில் எடுத்தால் சீனாவின் நிலை படுமோசமாகிவிடும் என்பதில் சந்தேகமில்லை. அது சீனாவிற்கும் நன்றாக தெரிந்த விஷயம்தான். இன்று பல துருவ உலகம் ஒன்று உருவாகி வருகிறது என்றாலும் இன்றும் அமெரிக்கா உலகின் அதிசக்தி வாய்ந்த நாடு என்பதில் மாற்று கருத்தில்லை. அது பொருளாதார ரீதியாக இருந்தாலும் சரி, இராணுவ வலிமை, தொழில்நுட்பம் என்று எல்லா விஷயங்களிலும் அமெரிக்கா இன்றும் யாரும் தொட முடியாத வலிமையை நிச்சயம் கொண்டுள்ளது. உலகின் மிகவும் சிக்கலான பல தொழில்நுட்பங்கள் அமெரிக்கா மற்றும் ரஷ்யாவிடம்தான் உள்ளன. அதில் ரஷ்ய தொழில்நுட்பங்களின் உதவியால் சீனா பல விஷயங்களை நேடியுள்ளது. அதே நேரம் ரஷ்யா கொடுப்பது போல் தொழில்நுட்பங்களை அமெரிக்கா மற்ற நாடுகளுக்கு சுலபமாக கொடுப்பதில்லை. நேட்டோ நாடுகளுக்கு கூட ஓரளவுக்கு தன் தொழில்நுட்பங்களை வழங்கும் அமெரிக்கா. ஆனால் donald trump அந்த வரைமுறைகளை எல்லாம் கடந்து இந்தியாவுடனான உறவுக்கு முக்கியத்துவம் அளிக்கிறார் என்பது உலகம் அறிந்த விஷயமாகும். அதனால் அடுத்து வரும் அவரது ஆட்சியில் பல தொழில்நுட்பங்கள் இந்தியாவிற்கு கொடுக்கப்பட வாய்ப்புள்ளது என்று நம்பலாம். என்னதான் மற்ற அனைத்து பாகங்களும் நாம் சொந்தமாக தயாரித்தாலும் ஒரு விமானத்திற்கான என்ஜின் வெளியிலிருந்து வாங்கப்படும் போது அது தாமதமின்றி கிடைத்தால் மட்டுமே உற்பத்தியை சரியாக தொடர முடியும், போதுமான அளவில் உற்பத்தியை நடத்த முடியும். அதனால் ட்ரம்ப் ஆட்சியில் அத்தகைய தாமதங்கள் தவிர்க்கப்பட்டு விரைவாக கிடைத்தால் நமது உற்பத்தியை அதிகரிக்க முடியும். அதன் மூலம் கூடுதலான ஏற்றுமதி வாய்ப்புகளை பெற முடியும். ஆயுத வர்த்தகத்துறையில் ஒரு முக்கியமான சக்தியாக வளர்ச்சியடைய முடியும். எல்லாவற்றுக்கும் மேலாக அடுத்த திட்டங்களை விரைவாக செயல்படுத்த முடியும். அதே நேரம் தொழில்நுட்பம் நமக்கு கிடைத்துவிட்டால் பின்னர் உற்பத்தி வேகத்திலும் அதிக அளவிலும் நடக்கும். அதோடு அதை மேம்படுத்தி உலகின் மிகச்சிறந்ததாக உருவாக்கும் திறன் இந்தியாவிற்கு உள்ளது. மோடி ட்ரம்ப் இடையேயான நெருக்கம் ஆயுத ஒப்பந்தங்களுக்கும் தொழில்நுட்ப பரிமாற்றத்திற்கும் தற்சார்பு இந்தியா என்ற பயணத்திற்கும் மிகவும் நன்மை அளிக்கும் என்று நம்பப்படுகிறது. ஜெய்ஹிந்த்.